Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் நூற்றி எண்பத்தி ஆறாவது மூலிகையாக நாம் அலச இருக்கிறது.
பாக்கு மரமாட்டம் வசந்துதான் நின்னவனே.
ஆமாங்க, பாக்கு மரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம அலச போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்த்து காட்டும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ போட்ட உடனே நம்ம அலசல் வீடியோ உங்களை தேடி வந்துவிடும். இப்போ இந்த பாக்கு மரத்தை பற்றி அலசலாம். இந்த பாக்கு மரத்தினுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வேலை பற்றி உங்கள் நம்ம வீடியோவிலே கொடுத்துருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த பாக்கு மரத்தினுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா kamugu maram, paakku maram, kanthi adaikkaai மரம், கந்தி, கூந்தல், சகுந்தம், சாமர புஷ்பம், விம்பு, இதெல்லாம் இதனுடைய தமிழில் இதனுடைய வேறு பெயர்கள். ஆங்கிலத்தில் இதை Areca nut tree, அப்புறம் ஏரிக்கா பாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதனுடைய பாக்கு இருக்கு இல்லையா, அந்த பாக்கினுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பாக்குக்குன்னு சில பெயர்கள் இருக்கு. அதுக்கு வந்து அடைக்காய், பாக்கு, உத்துவேகம், கோலம், துவர், துவர்க்காய், பாகு, வெறுங்காய், subari அப்படின்னு தமிழில் பாக்குக்கு நிறைய பேர் இருக்கு. அது இல்லாமல் ஆங்கிலத்தில் வந்து Areca nut, அப்புறம் பீட்டல் நட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாக்கு மரம் வந்து தென்னை மரத்தினுடைய இனத்தை சேர்ந்தது. பாக்கினுடைய வகைன்னு வந்து பார்த்தோம்னா பாக்கை பதப்படுத்தி அது பயன்பாட்டுக்கு வரும்போது அது பல பெயர்களை பெறுகிறது. அது வந்து kottappaakku, vettuppaakku, kalippaakku, சீவல் பாக்கு, surul paakku, இதெல்லாம் இதோட பயன்பாட்டில் இருக்க சில வகைகள். அடுத்து இதனுடைய வளரிடத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பாக்கு மரம் மித வெப்பமண்டல பகுதிகளில், அதாவது சுமாரான மழை பெறும் அனைத்து பகுதிகளிலும் வளர்கிறது. மலைப்பகுதிகளில் தோட்டங்களில் அதிக அளவு வளர்க்கப்படுகிறது. அடுத்து இந்த பாக்கு மரத்தினுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இது தென்னை மரத்தினுடைய அமைப்பை ஒத்திருக்கும். ஆனால் தென்னை மரம் எப்படி வேண்டுமானாலும் வளைந்தோ சாய்ந்தோ பல வளைவுகளுடனோ காணப்படும். பாக்கு மரம் வந்து நேராக மட்டுமே வளரும். தென்னை மட்டையில கீற்று கீற்றாக மட்டையின் நடுத்தண்டின் இருபுறமும் சோகைகள் வந்து காணப்படும். பாக்கு மரத்துல இதே போல பாக்கு மட்டையின் இருபுறமும் சோகை இருந்தாலும் ஒவ்வொரு சோகையும் இரண்டு மூன்று தென் தென்னஞ்சோகையை ஒட்டி வைத்தது போல சற்று அகலமாக சிறகு போல அமைந்திருக்கும். பாக்கு மரத்தினுடைய காய்கள் வந்து தென்னையை போலவே குலை தள்ளி பாலை விட்டு பிஞ்சுகள் இறக்கி தென்னங்காயின் அமைப்பில் சிறு சிறு காய்களாக கொத்து கொத்தாக காய்கிறது. தென்னை மரத்தில் தென்னங்குலைகள் பா தென்னை மரத்தினுடைய மட்டைகளுக்கு இடையில் காணப்படும். ஆனால் பாக்கு மரத்தில் தென்னை பாக்கு மட்டையினுடைய கீழ்ப்பகுதியில் கிட்டத்தட்ட இரண்டு அடி மூன்று அடிக்கு கீழ்ப்பகுதியிலேயே பாலை விட்டு குலை தள்ளி பாக்குகள் வந்து காய்க்கிறது.
உயரத்திலும் இது தென்னை மரத்துக்கு சற்றும் சளைத்தது கிடையாது. ஏறத்தாழ இருபத்தஞ்சு மீட்டர் முதல் முப்பது மீட்டர் உயரம் வரை கூட பாக்கு மரங்கள் வந்து மிக உயரமாக வளரும். மரத்தின் தண்டு பகுதி தென்னை மரத்தின் தண்டை போல அடி பெருத்து நுனி சிறு நுனிப்பகுதி சிறுத்து இல்லாமல் அடியிலிருந்து நுனி வரை பாக்கு மரங்கள் ஒரே சீரான சுற்றளவுடன் காணப்படுகிறது. அடுத்து இந்த பாக்கு மரத்தினுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பாக்கு மரத்தினுடைய கொட்டைகள் வந்து துவர்ப்பு சுவை வந்து கூடியது, பித்தத்தை வந்து அதிகரிக்கக்கூடியது, வெப்பத்தை கூட்டக்கூடியது. pachaipaakku தலையில் கிறுகிறுப்பை ஏற்படுத்தக்கூடியது, ஆண்மையை கூட்டி விந்துவை கட்டக்கூடியது. பாக்கு உண்பதால் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்களை வந்து இந்த பாக்கு மரத்தினுடைய வேர்கள் வந்து சரி செய்யும் குணமுடையவை. அடுத்து பாக்கை பக்குவப்படுத்துறது எப்படி எப்படி பக்குவப்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாக்கு மரத்தில் குலை குலையாக காய்க்கும் பாக்குகள் தென்னங்காய்கள் போலவே மட்டையுடன் ஆனால் சிறிதாக காணப்படும். இவற்றை முதலில் விளைவு பார்த்து அறுவடை செய்வார்கள். அதாவது பாக்கு காய்கள் பச்சை நிறத்திலிருந்து சற்று ஆரஞ்சு நிறத்துக்கு மாற ஆரம்பித்தவுடன் அறுவடை செய்து அவற்றை ஊற வைத்து பின்பு மட்டை நீக்கி விடுவார்கள். மட்டை நீக்கிய பாக்கு தான் kottaipaakku. இது உருண்டை வடிவில் இருக்கும். இந்த பச்சையான கொட்டை பாக்குகளை காய வைத்து பின் அவித்து kalippaakkaகவும் சீவல் மற்றும் surul paakkaகவும் வெட்டி அல்லது சீவி பக்குவப்படுத்துவார்கள். சிலர் இதனுடன் சுண்ணாம்பு சேர்த்து மற்ற வாசனை பொருட்கள் சேர்த்தும் பயன்படுத்துவார்கள். இந்த பாக்கின் மூலம் தயாரிக்கப்படும் தயாரிப்புகள் பல விதங்களில் பல வகைகளில் நமக்கு கடைகளில் கிடைக்கிறது. பாக்கு இல்லாமல் வெற்றிலையை மட்டும் வைத்து தாம்பூலம் போட முடியாது. பீடா என்பதும் thampaakku என்பதும் கூட பாக்கு மூலம் தயாரிக்கப்படும் தயாரிப்புகளே. அடுத்து இதனுடைய மருத்துவ பகுதி செல்லலாம். நல்ல kalippaakkuடன் சேர்த்து உணவுக்கு பின் வெற்றிலை போட்டால் செரிமான பிரச்சனைகள் வந்து தீரும், ஆண்மை அதிகரிக்கும். அடுத்து பாக்கு மரத்தினுடைய இளங்குருத்தை எண்ணெயிலிட்டு வதக்கி வாத வலிக்கு வை வச்சு கட்டுனோம்னா வலி வந்து தீரும். அடுத்து இளம் பிஞ்சு பாக்கு ஒன்று எடுத்து மென்று தின்று சாறு விழுங்கினோம்னா வயிற்று வலி, வயிற்று குத்தல் வலி போன்ற வயிற்று நோய்கள் வந்து சரியாகும். அடுத்து பச்சை pachaipaakku ஒன்று எடுத்து தட்டி போட்டு ஒரு டம்ளர் நீரில் நைட்டு, அதாவது இரவு நேரம் ஊற வச்சு காலையில் பார்த்தோம்னா கோந்து பசை மாதிரி பசையாக இருக்கும். அதை வந்து பனங்கற்கண்டு கூட கலந்து சாப்பிட்டு விட்டு ஊற வைத்த நீரை குடித்தால் தொண்டையில் உள்ள கோழைக்கட்டு விலகும், ஆண்மை அதிகரிக்கும், விந்து கட்டும், விந்து முந்துதல் சரியாகும். அடுத்ததா இந்த மரத்தினுடைய வேரை குடிநீர் செய்து வாய் கொப்பளித்து வந்தால் உதட்டு புண்கள், பல் ஈர்களில் அதாவது அரணையில் வரும் புண்களும் சரியாகும்.
அடுத்து காணாவாழை மூலிகையினுடைய சூரணம் நூறு கிராம் எடுத்துக்கோங்க. முருங்கை பிசின், தென்னம்பாலை, kottaipaakku இது எல்லாமே ஒவ்வொரு வகைக்கும் நூறு கிராம் அளவுக்கு எடுத்து பொடியாக்கி தினமும் காலை மாலை அஞ்சு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தோம்னா ஆண்மை வந்து அதிகரிக்கும். விந்து பிசின் போல கட்டி விரைவில் விந்து வெளிப்படும் பிரச்சனை நீங்கி நீண்ட நேர உறவுக்கு வழிவகுக்கும். அடுத்து இந்த பாக்கு வந்து சமுதாயத்தில் எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்க்கலாம். தமிழக விழாக்களில் வெற்றிலையுடன் சேர்த்து பயன்படுத்தப்படுகிறது. விழாக்களுக்கு அழைப்பு விடுக்கவும் மரியாதை நிமித்தமாகவும் அழைப்பதற்கு வெற்றிலை பாக்கு ஒருவருக்கு கொடுக்கப்படுகிறது. பாக்கு மட்டைகளில் பலவிதமான கலை பொருட்கள் செய்யப்படுகிறது. இந்த பாக்கு மட்டைகள் மூலம் செய்யப்படும் தட்டுகள் கோவில் திருவிழாக்களிலும் வீட்டு விசேஷங்களிலும் அதிகமாக புகழ்பெற்றவை. மிக அழகான வடிவமைப்பு மிக்கவை. பிளாஸ்டிக் தட்டுகளுக்கு பதிலாக இவற்றை பயன்படுத்த ஆரம்பித்தால் சுகாதாரக்கேடு நீங்கி நன்மை உண்டாக வாய்ப்பு உள்ளது. அதனால அனைவரும் பிளாஸ்டிக் தட்டுகளை விட்டுவிட்டு இந்த பாக்கு மட்டை தட்டுகளை பயன்படுத்தணும்னா நம்மளுக்கும் பயன்படும், சுகாதாரக்கேடு உருவாகாது. அடுத்து பாக்கினுடைய தீங்குகள் என்னன்னு பார்க்கலாமா? மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் இந்த பாக்கு இதில் உள்ள குணமான கிறுகிறுப்பை ஏற்படுத்தும் குணத்தால் தவறான போதைப் பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. பாக்கு தூளுடன் சுண்ணாம்பு கலவை சேர்த்து thampaakku மற்றும் போதை தயாரிப்புகள் செய்யப்படுகின்றன. இந்த போதை பாக்குகளை சில காலங்கள் பயன்படுத்தினால் போதும், அவர்கள் இதற்கு அடிமையாகி விடுவார்கள். அந்த பழக்கத்தை விடுவதும் மிகவும் கடினமாகிவிடும். இதனால் வாய் புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். வாய் புற்று வந்தவரை காப்பாற்றுவதும் மிகவும் கடினம். இந்த போதை பாக்கு மென்று ஆண்டுக்கு இந்தியாவில் நூற்றுக்கணக்கானோர் இருப்பதாக அரசு சொல்கிறது. எனவே நாம் மருந்தாக மட்டும் பயன்படுத்தி பலன் பெறுவோம். போதை பாக்கு மெல்லும் பழக்கம் இருந்தால் இன்றே விட்டுவிடுங்கள் நண்பர்களே. அடுத்து விவசாயிகளுக்கு சில இந்த பாக்கு மரத்தை எப்படி நம்ம வந்து விவசாயத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்றத கொஞ்சம் சொல்லலாம். தற்காலங்களில் வந்து ஒரு வருடத்திற்கு பல கொலைகள் தள்ளக்கூடிய உயரம் குறைவான ஒட்டு ரகங்கள் வந்து வந்துவிட்டன. இவை இருபத்தஞ்சு அடிக்குள் வளர்ந்து அதிக மகசூல் தருவதால கேரளா பகுதியில் வந்து இது அதிகமாக வந்து ஒட்டு ரகங்கள் காணப்படுகிறது. இந்தியாவில் பரவலாக எல்லா மாநிலங்களுமே இது வந்து இப்போ விவசாயத்திற்கு வந்திருக்கிறது. பாக்கு மரத்தை பொறுத்தவரை தென்னை மரத்துக்குள்ள கலந்து நட்டோம்னா தென்னை மரத்தினுடைய மகசூலை வந்து இது அதிகமாக பாதிக்குது. அதனால பாக்கு மரத்தை தனியாக வேர் நிலத்துல நட்டு அதில் ஊடு பயிராக வந்து வாழையை நட்டோம்னா நல்ல மகசூலை வந்து பெறலாம் என்று கூறி இந்த பாக்கு மரப்பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பாக்கு மரத்தினுடைய அமைப்பு, வளரிடம் மற்றும் மருத்துவ குணங்கள் போன்றவற்றை விரிவாக அலசினோம். சமுதாயத்தில் இதனுடைய பயன்பாட்டை பற்றியும் பார்த்தோம்.
இந்த பாக்கு மரத்தினுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பாக்கு மரத்தை பற்றி உங்களுக்கு வேற என்னென்ன தெரியும்? உங்கள் பகுதியில் பாக்கு மரம் இருக்கா? நேரில் பார்த்துருக்கீங்களா? இதை பற்றி கீழே கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்குங்க. இந்த பாக்கு மர வீடியோவை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களுடைய இந்த அலசு முறை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.
கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும்.